புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இப்போது நம்முடன் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், பெண்கள் நாங்கெல்லாம் வந்து வீட்லையும் நிறைய வேலை செய்கிறோம், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிறோம், வெளியிலையும் வேலைக்கு போகிறோம், தொடர்ந்து நாங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கோம்.
சொல்லுங்கம்மா.
ஆனால் நாள் முழுக்க நாங்கள் வந்து மன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு சில பிரயத்தனங்கள்லாம் தேவைப்படுது சார்.
ம்
ஆன்மீக ரீதியாக நீங்கள் எங்களுக்காக ஏதாவது ஒரு சின்ன டிப் கொடுக்க முடியுமா?
அருமையான கேள்விம்மா. அதாவது பங்கைய கைநலம் பார்த்தளவோ இந்த பாரில் அறங்கள் வளருமம்மான்னு கவிமணி பாடுறாருமா. அதாவது பெண்கள் வந்து வீட்டின் கண்கள்னு சொல்லிட்டாங்க. இப்போ எல்லா விஷயத்திலும் வந்து ஒரு தாய் ஒரு மகனை ஒரு பிள்ளையை அரவணைச்சு கொண்டு போக வேண்டியிருக்கு, கணவரை அரவணைத்து கொண்டு போக வேண்டியிருக்கு. அப்போ குடும்பத்துடைய மொத்த பொறுப்பும் பார்த்தீங்கன்னா பெண்கள்கிட்ட வந்து சேருது. அப்போ இவங்களுக்கு ஒரு மன சந்தோஷமாக அன்றைய பொழுது ஆரம்பித்தாங்கன்னா அந்த அந்த குடும்பமே நல்லா இருக்கும். ஒரு பெண் நன்றாக இருந்தால் குடும்பமே நல்லா இருக்கும்.
ம்
அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இதில் முதல் பணி வந்து நம்ம வீட்டில் காலையில் சமையல் அறைக்குள்ளே நுழைஞ்ச பிறகு அதுதான் அவங்களுடைய சாம்ராஜ்யமாக இருக்குது. அந்த சமையல் அறைக்குள்ளே நுழைஞ்ச நுழைஞ்ச உடனே முதல்ல அதில் இவங்க தென்கிழக்கு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் ஒரு தீபம் ஏற்றணும். சமையல் கட்டே தென்கிழக்கு பகுதியில் தான் இருக்கும். அதுலேயும் அந்த தென்கிழக்கு பகுதியில் இவங்க ஒரு தீபம் ஏற்றணும். சமையல் கட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே அந்த தீபம் ஏற்றி, இந்த தீபம் என்பது நல்லெண்ணெய் தீபமாக இருக்கணும். அதுக்கு முன்னால் நின்னுக்கிட்டு ஒரு மூன்று முறை ஓம் அக்னி தேவனே போற்றி, அவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்னம்மா, ஓம் அக்னி தேவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு மூன்று முறை சொல்லிட்டு இவங்க மனதார இன்றைக்கு வந்து எங்களுடைய குடும்பத்தில் எல்லா வகையான சந்தோஷங்களும் இருக்கணும், என்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக போகணும்னு இவங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை அக்னி தேவனை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அன்றைய சமையலை தொடங்கினாலே போதுமா, நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க, இவங்க குடும்பத்தாரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆகவே உங்கள் வீட்டு சமையலறையில் நீங்க வந்து விளக்கேற்றி அக்னி தேவனை வழிபட்டுட்டு உங்க செயல்களை தொடங்குங்க. நாள் முழுவதும் உங்களுக்கு இனிக்கும்.
பெண்கள் நாள் முழுவதும் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு வழக்கம் போல எளிமையான பரிகாரம் எங்களுக்காக சொன்னீங்க. மிக்க நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா?
என் பேர் விஜயா, நான் கோயம்புத்தூர்லேருந்து
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பையனுக்காக கேட்கணும்.
பையனுடைய பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
சங் சங்கரன், பதினஞ்சு ரெண்டு எண்பத்தி நாலு, ரிஷப லக்னம், கடக எண்பத்தி நாலு.
ம் பதினஞ்சு ரெண்டு எண்பத்தி நாலு.
ம் ரிஷப லக்னம், கடகராசி.
சரிம்மா, பிறந்த நேரம் சொல்லுங்க.
ம மதியம் ஒரு மணி.
மதியம் ஒரு மணிக்கு.
ம் ஆமாம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்கம்மா.
ராசி வந்து கடகராசி, ரிஷப லக்னம்,
ம் ரிஷப லக்னம், நட்சத்திரம் தெரியல.
பூச நட்சத்திரம்.
பூச நட்சத்திரம். ஓகேம்மா, உங்க கேள்வி என்ன கேட்கலாம்.
ம் என் பையனுக்கு பத்து வருஷமாக அப்படியே திருமணம் தடைப்பட்டுட்டே இருக்குது, என்ன காரணம்?
ம்
அம்மா வணக்கம்மா.
ஆ சொல்லுங்கள் சார். வணக்கம்.
உங்க அன்பு மகனுடைய ஜாதகம்மா. அவர் ரிஷப லக்னம் உங்களுக்கு தெரிகிறது, கடகராசி உங்களுக்கு தெரிகிறது. ரிஷப லக்னத்தில் ராகு பகவான் உட்கார்ந்துருக்காருமா. பொதுவாகவே என்ன கேட்டீங்கன்னா, நமக்கு வாழ்க்கையில் ஒரு தடையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள்னு இந்த கிரகங்களை குறிப்பிடுறாங்க. ராகு லக்னத்தில் இருக்கிற போது நிறைய தடை வருது. அதாவது பாம்பு கிரகம்னு அந்த கிரகத்தை நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த கிரகம் லக்னத்தில் இருக்குது. ஏழு கிரகங்கள் கொடுப்பதை ஒரு இரண்டு கிரகங்கள் தடுத்துடுறதுன்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு லக்னத்தில் ராகு இருப்பது இவருக்கு வாழ்க்கையில் பல விஷயங்களை தடை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதுவும் ராகு அமர்ந்த இடம் சுக்கிரனுடைய வீடு, திருமண வாழ்க்கையுடைய சுகத்தை குறிக்கக்கூடிய, திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த ராகு பகவான் அமர்ந்துக்கிட்டு இவருக்கு தடையை உண்டு பண்ணி விடுறாங்க. அது போக இவருக்கு சுக்கிரன் நட்சத்திரம் இருக்கு பாருங்க, அது வந்து உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கு. இதெல்லாம் இவருக்கு பாதிப்புகளை கொடுக்கிறது. அப்போ என்ன செய்யலாம் இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வழிபட வேண்டியது பிள்ளையாரை கும்பிட சொல்லணும். இவரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வரணும். இவருடைய பெயரில் பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வரணும். பிள்ளையாருக்கு அபிஷேகங்கள் செய்யணும். அப்படி செய்து வருகிற போது ஒரு நல்ல மாற்றம் இவருடைய வாழ்க்கையில் ஏற்படும். முடிந்தால் எருக்கம்பூ மாலை இருக்கு பாருங்க, அது பிள்ளையாருக்கு அணிவிக்கணும். இப்படி செய்து கொண்டு வருகிற போது இவருக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும். அது திருமண தடையா மட்டும்தான் இருக்கணும்னு இல்லை, வாழ்க்கையில எந்த தடை வந்தாலும் இவர் பிள்ளையாரை இப்படி வழிபடுகிற போது நல்ல மாற்றங்கள் உண்டாகுமா. உங்க கோரிக்கை நிறைவேறும், இறைவனுடைய அனுக்கிரகம் கிடைக்குமா. வாழ்த்துக்கள்.
நம்பிக்கையோடு செய்யுங்கம்மா, நல்லதே நடக்கும். நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆ என் பேர் சுமித்ரா, சென்னையிலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
இது என்னுடைய கணவருக்காக கேட்கணுங்க மேடம்.
கணவருடைய பெயர் சொல்லுங்க, அவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
அவர் பேர் பிரேம்குமார்.
ம்
ஆ பிற இருபத்தேழு பதினொன்று அறுபத்தி ஏழு.
இருபத்தேழு பதினொன்று அறுபத்தேழு.
ஆ
பிறந்த நேரம் சொல்லுங்க.
அஞ்சு முப்பது மாலை, மாலை அஞ்சு முப்பது.
சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் தெரிஞ்சா சொல்லிடுங்க.
ஆ க கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம் மேடம்.
ம்
லக்னம் தெரியல
சரிம்மா. உங்களுடைய கேள்வி என்ன? உங்க அன்பு கணவருக்காக நீங்க கேட்குறீங்க.
மேடம். நாங்கள் இப்போ வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்
அவர் வந்து அடுத்த வருஷம் ரிட்டையர்ட் ஆகுறாரு.
சரிம்மா.
நாங்கள் இருக்கிற சேமிப்பெல்லாம் வச்சு தான் கட்ட ஆரம்பிச்சிருக்கோம்.
ம் ம்
அந்த வீடு நல்லபடியாக முடியணுங்க மேடம். அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள்லாம் செய்யணுமா, அதை கேட்கணுங்க மேடம் சார்கிட்ட.
கண்டிப்பாம்மா. சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
அம்மா வணக்கம்மா.
ஆ ஆ வணக்கம் சார்.
வாழ்க்கையில் இவ்வளோ காலம் பாடுபட்டு சேர்த்த பொருளை வச்சுக்கிட்டு ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க. அந்த வீடு நல்லபடியாக நிலைச்சிருக்கணுங்கிற ஆசை நியாயமான ஆசை பாருங்க. உங்கள் வீடு நல்லா இருக்கணும். இதில் இவருடைய ஜாதகத்திலம்மா செவ்வாய் உச்சமாக இருக்காருமா. அதனால வீடு கட்டுறதை பற்றி பெரிய பயம் எதுவும் உங்கள் மனசில் தேவையில்லை. நல்லபடியாக எல்லாமே நடக்கும், நல்லபடியாக வீடு முடியும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்கத்தில் எங்கே ஆஞ்சநேயர் இருக்கார் பாருங்க. செவ்வாய்க்கிழமை வந்து ஆஞ்சநேயர் கோயிலில் போய் அவரை ஒன்பது பிரதட்சணம் ஒன்பது முறை சுற்றி வரணும், வலமாக சுற்றி வரணும். ஆஞ்சநேயரை ஒன்பது முறை சுற்றி வந்து அவரை தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமை வழிபடுகிற போது எந்த தடையும் வராம நல்லபடியாக அந்த வீடு அமைஞ்சு அந்த வீட்டில் உங்கள் குடும்பம் ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அந்த வீட்டில் கிடைக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், நான் தூத்துக்குடிலேருந்து பேசுகிறேம்மா.
வணக்கம்மா. ம் சொல்லுங்க, யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காக கேட்கணும்.
பையனோட பெயர் சொல்லுங்க, பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்கம்மா.
பையன் பேர் பொன் சண்முக பார்த்திபன்.
ம்
பத்தொம்போது நாலு தொண்ணூற்றி நாலு.
பத்தொம்போது நாலு தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம்மா?
ஆமாம். நேரம் வந்து காலையில் ரெண்டே முக்கால்.
காலையில் ரெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு. ராசி நட்சத்திரம் லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
ஆமாம். கடக ராசி, பூச நட்சத்திரம், லக்கணத்தை பார்க்க மறந்துட்டேன்.
சரிம்மா, பரவாயில்ல. உங்களுடைய கேள்வி என்னம்மா?
பையனுக்கு போன டிசம்பர் பதினாலில் கல்யாணம் பண்ணோம்மா.
ம்
ஏமாற்றி முடிச்சுட்டாங்க. இருபதாயிரரூவா மாதம் மாத்திரை சாப்பிட்ருக்கா.
ம்
இப்போ அவளுக்கு டிவோர்ஸ் எப்போ, மறுமணம் எப்போ?
ம்
டிவோர்ஸ் எப்போ கிடைக்கும், மறுமணம் எப்போ நடக்கும்?
அம்மா வணக்கம்மா. உங்கள் அன்பு ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
வணக்கம் சார். வணக்கம் சார். ரொம்ப நன்றி உங்களை பார்த்ததில்.
உங்கள் அன்பு மகனுடைய ஜாதகத்திலம்மா அவர் என்ன லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது இவர் வந்து மகர லக்னத்தில் பிறந்திருக்காருமா.
ம் ம்.
இவருடைய ஜாதகத்தில் என்ன ஆகுதுன்னா சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். பொதுவாகவே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு சுவை சொல்கிறோம். சனி பகவான் அப்படின்னு சொல்லிட்டா கசப்பு சுவையை தரக்கூடியவர். அவர் நம்ம லக்னத்தோடு ஒரு தொடர்பு படுகிறார் வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் கசப்பு உணர்வுகள் நிறைய வருதுமா. லக்னத்தில் சனி இருக்கிறவங்களை பல பேரை பாருங்க, எதை தொட்டாலும் எனக்கு தடங்க, ஆஃபீஸுக்கு போனால் பிரச்சனைங்க அப்படின்னு ஒரு புலம்பல்கள் இருக்கும். வாழ்க்கையை ஒரு கசப்பாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குமா. அது தம்பியுடைய ஜாதகத்திலையும் இருக்கு. இப்போ இவருக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னா திருமண வாழ்க்கையில தடைகள் இருக்கக்கூடிய ஜாதகம் தாம்மா. எந்த ஒரு திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும்போது நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஜாதகத்தில் சுக்கிரன் சூரியனுடைய சேர்க்கையை பாருங்க, வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்க்காதீங்க, கட்ட பொருத்தத்தை பாருங்க அப்படின்னு நம்மளுடைய நிகழ்ச்சியிலே நான் நிறைய சொல்றேன். பொருத்தம் என்பது சாதாரணமான விஷயம் இல்லை, மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்ப தம்பியுடைய ஜாதகத்துல பொருத்தம் பார்ப்பதில் பிரச்சனை ஏற்பட்டு தான் இப்படி சிக்கல்கள் வந்திருக்கும். இவருக்கு சுக்கிரன் சூரியனுடைய இணைவு இருக்கு. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். அதனால இந்த ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அதை முதல்ல நிவர்த்தி பண்ணக்கூடிய பரிகாரங்கள்ல நீங்க உங்க குடும்பம் இறங்கி கட்டணுமா, அப்புறம் தான் இவருக்கு திருமண விஷயத்துக்கு நீங்க முயற்சி பண்ணணும். ஏன்னா பரிகாரம் பண்ணாமல் திருமணத்திற்கு எத்தனை முறை நீங்கள் முயற்சி பண்ணினாலும், எத்தனை முறை திருமணமானாலும் அந்த திருமண வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாகவே இருந்துகிட்டு இருக்குமா. பரிகாரம் பண்ணாமல் திருமணம் பண்ணக்கூடாது. முதல் விஷயமா இவர் என்ன செய்யலாம் அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு பாருங்க. அந்த லலிதா சகஸ்ரநாமம் ஸ்லோகத்தை வீட்டில் நீங்க விளக்கேற்றி கொடுங்க. தினந்தோறும் உங்கள் அன்பு மகனை அந்த லலிதா சகஸ்ரநாமம் படிக்க சொல்லுங்க. அது படிக்க படிக்க குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகுமா, ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய அடித்தளம் அமையும். வாழ்த்துக்கள்.
சார், சனி பிடியிலிருந்து தப்பிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அஷ்டமத்து சனி, கண்டக சனி, ஏழரை சனி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சனி தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். என்ன பிரச்சனைகள்லாம் நமக்கு வருமோ, ஆரோக்கியத்துல ஒரு சின்ன பயம் வந்தா கூட ஏதோ பெருசா வருமோன்ற பயம் அடுத்தடுத்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த சனி பிடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கா சார்?
ஆமா, சனிப்பிடியிலிருந்து தப்பிச்சவங்கன்னு யாரும் கிடையாதும்மா.
சரி.
நீங்கள் வந்து ஏழரை சனி சொல்லிட்டீங்க, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, சனி தசை, ஜாதகத்தில் சிலருக்கு ஏழாம் இடத்துல சனி, அதனால வீட்டுக்காரரால் பிரச்சனை, இப்படி நிறைய இந்த சனி தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கு.
ம்
அப்போ இதுல இருந்தெல்லாம் எப்படி விடுபடுவது எப்படி, இதுக்கு ஏதாவது தீர்வு உண்டான? வாழ்க்கையில் பல காலம் சனியோடையே கழிஞ்சு போயிருது இவங்களுக்கு. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு வந்து எளிமையான பரிகார முறைகள் இருக்குமா. சனி பகவான் பிடியிலிருந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை வருதுன்னா, சிலருக்கு வேலையில் பிரச்சனை வருது, சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல ப்ராப்ளம் காட்டும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும், அப்படி கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, இப்படி எல்லாமே இருக்குன்னா நீங்கள் செய்ய வேண்டியது வந்து முதல்ல வெல்லம் இருக்கு பாருங்க.
ம் ம்
வெல்லமும் கருப்பு எள்ளும், கருப்பு எள்ளை நீங்கள் நல்லா வறுத்து பொடி பண்ணணும். அப்படி பச்சை எள்ளை இது பண்ணாமல் கருப்பு எள்ளை நல்லா வறுத்துட்டு அதை பொடி பண்ணி நல்லா மாவாக்கிடணும்.
ம்
அதையும் வெல்லத்தையும் கலந்து இரண்டையும் கலந்து ஒரு எட்டு உருண்டைகள் பிடிக்கணுமா.
ம் ம்
எட்டு உருண்டையாக பிடித்து அது காகத்துக்கு வைக்கணும், காக்காய்க்கு வைக்கணும். அது ஒரு பழக்கம். அதில் கொஞ்சத்தை அப்படி எட்டு உருண்டையாக பிடிச்சி காக்காய்க்கு வச்சுட்டு இன்னும் இருக்கக்கூடிய மாவை கொஞ்சம் எடுத்து அதை இரண்டு விளக்கு செய்யணும். அந்த விளக்கு எப்படி இருக்குன்னா படகு மாதிரி இருக்கணும்.
ம் ஓ
வழக்கமான விளக்கு மாதிரி இருக்கக்கூடாது. படகு ஷேப்பில் ரெண்டு சின்ன விளக்கு செய்யணும். அந்த விளக்குடைய இரண்டு படகுன்னு ஏன் சொல்றேன்னா, இரண்டு பக்கத்து விளிம்புகளும் தீபம் ஏற்ற மாதிரி இருக்கணும், படகுடைய இரண்டு பக்கமும்.
ஓ
அது அந்த அந்த விளக்குல வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க பயன்படுத்தி இருக்கக்கூடியது கருப்பு எள்ளு, வெல்லம் ரெண்டையும் மாவாக்கியாச்சு. இப்போ அதுல செய்யப்பட்ட விளக்கு, அந்த விளக்குல நல்லெண்ணெயை ஊத்திட்டு அந்த இரண்டு விளிம்பும் இருக்கு பாருங்க, அந்த இரண்டு ஓரங்கள், இரண்டு ஓரங்கள்லையும் இவங்க பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும்.
ம் ம்
இப்படி தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வருகிற போது உங்க வீட்டில் செய்யலாம், ஆஞ்சநேயர் கோயிலில் பண்ணலாம், பிள்ளையார் கோயிலில் இதை பண்ணலாம். இப்படி நீங்க வழிபட்டுட்டு வரும்போது இந்த விளக்கு ஏற்றக்கூடிய நாள் சனிக்கிழமை.
அப்படி விளக்கேற்றி நீங்கள் வழிபடுகிற போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடுமையான பிடிகள்லேருந்து விடுபடுவீங்க. ஒரு தீபம் ஏற்றிட்டு விட்டுறக்கூடாது, ரெண்டு தீபம் ஏற்றணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள நல்லெண்ணெய் ஊற்றணும். அப்படி படகு மாதிரி தான் அந்த தீபத்துடைய அமைப்பு இருக்கணும். அப்படி நீங்கள் ஏற்றி வழிபட்டு கொண்டு வருகிற போது உங்கள் வாழ்க்கையில் சனிப்பிடியினால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க.
சனிப்பிடியிலிருந்து பாதிப்பு ஏற்படாம இருக்கிறதுக்கு எளிமையான பரிகாரம், புதுமையான பரிகாரம் சொன்னீங்க. மிக்க நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
எங்கள் பையன் கேட்கணுங்க.
பையனோட பேர் சொல்லுங்கம்மா.
தருணீஸ்வர்.
ம் பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
இருபத்தி ஏழு ஆறு தொண்ணூத்தாறு. பிறந்த நேரம்மா?
சுவாதி நட்சத்திரம். பன்னெண்டு ஐம்பத்தி ஒம்பது.
மதியமா இரவா?
மதியம்.
மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி ஒன்பது.
ஆமாங்க.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லிடுங்க.
சுவா சுவாதி நட்சத்திரம்.
ம்
கன்னி லக்னம்.
சரிம்மா. உங்களுடைய கேள்வி என்னம்மா?
எங்கள் பையனுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு கேட்குறேங்க.
ம் சரிம்மா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
உங்க உங்க அன்பு மகன் துலா ராசியில பிறந்திருக்காருப்பா.
ஆமாங்க.
பொதுவாகவே துலா ராசியில் ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னா ரொம்ப கண்ணியமாக ரொம்ப நேர்மையாக வாழணும்னு நினைப்பாங்க. தன்னுடைய கருத்துக்களை பிறர்கிட்ட சொல்லும்போது கூட தைரியமாக சொல்லுவாங்க. யாருக்காகவும் தன்னுடைய கருத்துக்களை மாற்றிக்கிறது கிடையாது. அவங்க ஒரு தைரியமான பிறவி அப்படின்னு பார்க்குறோம். அப்போது இந்த துலா ராசியில் சுவாதி நட்சத்திரம், இந்த சுவாதி நட்சத்திரங்கிறது நடுநாயகமாக அந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். அதில் இவர் பிறந்திருக்கிறார். இப்போ இவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நாக தெய்வங்கள் வழிபாடு செய்துக்கிட்டே வரணுமா. நாக தெய்வங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராகு காலம் வருது பாருங்க. காலையில் பத்தரையிலேருந்து பன்னெண்டு மணி உள்ள நேரம். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு அம்மன் கோயில், பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலில் நாலு தீபம் ஏற்றி இவர் வழிபாடு செய்துக்கிட்டே வரணும். இந்த வழிபாடு செய்ய செய்ய என்ன ஆகும்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி ஜாதகங்கள் ஏற்ற இறக்கமாகவே இருக்கக்கூடிய ஜாதகம், அதிலிருந்து விடுபடணும், எங்களுக்கு தொடர்ச்சியாக வளர்ச்சி தான் வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாலு தீபங்கள் அம்மன் கோயிலில் வெள்ளிக்கிழமைகள் அவர் ஏற்றிக்கிட்டு வந்தாருன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஃபினான்ஷியலாகவும் நல்லா இருப்பார், நல்லா செட்டில் ஆயிடுவார். வாழ்த்துக்கள்.
சார், மனைவிமார்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய குறை சார். என்னதான் அருமையாக சமைச்சு கொடுத்தாலும் என் கணவன்மார்கள் வந்து நிறைய சொல்கிறாங்களோ இல்லையோ குறைய தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாராட்டவே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டை புரிஞ்சுக்கணும், எங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன சந்தோஷங்கள் தானே சார் முக்கியமாக இருக்குது வாழ்க்கையில். இந்த மாதிரி உங்கள் நிறைகளை சொல்லும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். மனைவிமார்களுக்கு அந்யோன்யம் பெருகணும் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே. என்ன சார் பண்ணலாம்?
இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி ஆண்களுக்கெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்கிறீங்க, ஒரு பாயிண்ட் எடுத்து சொல்கிறீங்க.
ஆமாம்.
பல பெண்களுக்கு வந்து மனசு இப்படி கஷ்டப்படுது, கொஞ்சம் சிரிச்சு பழகுங்க, அன்பா ரெண்டு வார்த்தை பாராட்டுங்கன்னு சொல்கிறீங்க பாருங்க, இதை பிடிச்சிக்கிடுவாங்க.
ம்
இப்படி வீட்டில் வந்து அன்பா மனைவிட்டு ரெண்டு வார்த்தை பேசினாலும் அவங்க சந்தோஷப்பட போகிறாங்க. அதாவது மொக்கையா இருக்காரு வீட்டுக்காரர், அவரை திருத்தணும், இதுதான் உங்க கேள்வி. அப்போ அது என்ன பண்ணணும்னா, உணவுப் பொருள் இருக்கு பாருங்க, நீங்க சமைக்கிற சமையல் அதுவே போதும். அது சாப்பாட்டில் அவரைக்காயை அதிகம் பயன்படுத்தணும். மொக்கையாக இருக்கக்கூடிய கணவனை திருத்த நீங்க மொச்சை இருக்கு பாருங்க, அந்த மொச்சை பருப்பை பயன்படுத்தணும். இது ரெண்டு தான் முக்கியம். அவரைக்காயை சாப்பாட்டில் அதிகம் காய்கறிகளை வச்சுக்கிட்டே வரணும். வெள்ளிக்கிழமைகளில் அந்த மொச்சையை சாம்பார்லையோ எதையோ நீங்கள் பயன்படுத்தி கணவருக்கு பரிமாறக்கூடிய சாப்பாட்டில் அது இருந்துகிட்டு இருந்துச்சுன்னா மெல்ல மெல்ல அவர் குணம் மாறும். பல ஊர்களில் பல வீடுகளில் நீங்கள் பார்க்கலாம், வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா வீட்டில் மொச்சை சேர்ப்பாங்க. அது ஒரு பழக்கம் நம்முடைய பாரம்பரியத்தில். மொச்சை என்பது சுக்கிரனுடைய அம்சம். வீட்டுக்காரர் அந்த சுக்கிரன் தான் வீட்டுக்காரரை குறிக்கிற கிரகம். ஆகவே அவரை வசப்படுத்தக்கூடிய விஷயம் அந்த மொச்சை தான். ஆகவே நீங்கள் சமையல்ல மொச்சையை அதிகம் பயன்படுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் அவரைக்காயை பயன்படுத்துங்க. குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம், சந்தோஷம் எல்லாம் ஏற்படும்.
தொடர்ந்து பேசலாம் சார். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆ வணக்கம். வணக்கம்மா.
ம்,
வணக்கம்மா. வீட்டுக்கார் பேர்
கணவர் பேர் சொல்லுங்கம்மா.
ஆ பெரியசாமிங்க மேம்.
ம், அவங்களுடைய
டேட் ஆஃப் பர்த் வந்து இருபத்தி நாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மேம்.
இருபத்தி நாலு ஒன்பது அறுபத்தெட்டு.
அறுபத்தெட்டு.
பிறந்த நேரம் தெரியுமாம்மா?
ஆ காலையில் எட்டு மணி ஏஎம் காலையில்.
காலையில் எட்டு மணிக்கு. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ம் ஆ சித்திரை நட்சத்திரம், கன்னி ராசி, துலா லக்னம்.
ம், சரிம்மா. கணவருக்காக என்ன கேள்விமா கேட்க போறீங்க?
மேம் அவருக்கு இப்போ சனி தசை இருபத்தஞ்சி முடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி தசை முடிஞ்சு நெக்ஸ்ட்டு புதன் தசை ஸ்டார்ட் ஆகுது மேம்.
ம், சரி.
அந்த தசா புத்தி எப்படி இருக்கும்னு கேட்கணும் மேம். ரெண்டாவது வீட்டில் வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கார்.
ம் ம்
பசங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப கம்மியாக இருக்குது.
கவலைப்படாதீங்கம்மா. ம்,
யாரும் கண்டுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி தனியாக ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, மதிக்க மாட்டேன்றாங்க அந்த மாதிரி.
புரிஞ்சுக்க முடியுது, கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து சார் கொடுப்பாங்க.
சரிங்க
அம்மா வணக்கம்மா.
சார். ஆ வணக்கம் சார்.
உங்களுடைய அன்பு கணவருடைய ஜாதகம் துலா லக்னம் பாருங்க. இவருக்கு என்ன ஒன்று கேட்டீங்கன்னா, துலாத்துல தான் சூரியன் நீச்சமாகிறாருமா.
ஓகே.
பொதுவாகவே துலா லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு பல வீடுகளில் துலா லக்னத்தில் பிள்ளைங்க இருக்க வச்சுக்கோங்க. அப்பா சொல்லிக்கிட்டு இருப்பாரு, என் பிள்ளைங்க என்கிட்ட சரியாவே பழகலையே, அன்பா இல்லையேம்பாரு. ஆனால் இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்ப கன்சர்னாக இருப்பாங்க, அப்பா மேலே பிரியமாக இருப்பாங்க, எல்லாமே இருக்கும். ஆனால் அப்பாக்களுக்கு ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் துலா லக்னம் இருந்துச்சுனாலே ஒரு வருத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு, ஒரு அந்யோன்யம் இல்லையேன்னு. இதுக்கு என்ன பண்ணலாம், அன்பா பழகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. ஆதித்ய ஹிருதயம், அந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் படிச்சுட்டு வர சொல்லுங்க உங்க வீட்டுக்காரர்கிட்ட. அவருக்கு இப்போ உடம்பு படுத்தும்னு வேற இருக்கு, அவர் ஜாதகப்படி உடம்புல ரொம்ப கேஸ்ட்ரிக் ட்ரபிள் ஓடிக்கிட்டு இருக்கு அவருக்கு. அவருக்கு இந்த உடல் படுத்துறதும் சரியாகும், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகும். அதனால ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்ல சொல்ல குடும்பத்தில் பிள்ளைகளுக்கும் அவருக்கும் இடையில ஒரு நல்ல உறவு மலரும். வாழ்த்துக்கள்.
நம்பிக்கையோட செய்யுங்கம்மா, நல்லதே நடக்கும். நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
கஸ்தூரிங்க.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
கஸ்தூரி என்ன எங்கள் பிள்ளைக்காக.
பேர் கொள்ளு பேரனுக்காக கேட்குறீங்களா?
இல்லை, என் மகன் மகன்
மகளுக்காக கேட்குறீங்களா? பேர் சொல்லுங்கம்மா.
ஆமாங்க. சந்தோஷ்.
என்னம்மா?
சந்தோஷ் சந்தோஷ் ஆ
சந்தோஷ் மகனுக்காக கேட்குறாங்க சார். பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
ஒம்பது நாலு எண்பத்தாறு. ஓ
ஒன்பது நாலு எண்பத்தாறு. பிறந்த நேரம்மா?
புதன் புதன்கிழமை ஆறு முப்பத்தொன்று காலை காலை.
ஆறு முப்பத்தி ஒன்று காலையில்.
ஆ
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லிடுங்க.
மேஷ லக்னம், மீன ராசி.
ம், நட்சத்திரம்.
மேஷ லக்னம், மீன ராசி, ரேவதி நட்சத்திரம்.
சரிம்மா, உங்களோட கேள்வி என்னம்மா?
மனசு திருமணம் ஆனவர், ஒரு குழந்தை இருக்கு வயசுல பிரிந்திருக்காங்க ரெண்டு பேரும்.
என்னம்மா? இன்னொரு
மனசார்த்த கணவன் என் பிள்ளை மனைவி பிரிந்திருக்காரு.
மனைவியே பிரிஞ்சிருக்காரு. சரிம்மா.
ஆமாம், ஐந்து வயசு குழந்தை இருக்கான்.
ம்,
ரெண்டு பேரும் மனஸ்தாபம்.
அம்மா, உங்களோட கேள்வியுடைய பொருள் எனக்கு புரியுதும்மா. அவருக்கு வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால பிரச்சனை இருக்கு. இதற்காக அவரை வந்து பத்திரகாளி அம்மனை வழிபட்டுட்டு வர சொல்லுங்க. அவர் வாழ்க்கையுடைய பிரச்சனைகள் தீரும். வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. சரி, இந்த அரை மணி நேரம் நேர்கள் கேட்டு அவங்களுடைய கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னீங்க. எங்களுக்கும் எளிமையான பரிகாரங்கள் நிறைய கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.